அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ரெட்ஹில்ஸ் சோழாவரத்தில் நாம் இருக்கின்றோம். இந்த ரோடு சோழாவரம் டு நாயர் போகிற ரோடு, ஒரக்காடு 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 ரோடு, சரியாக சொன்னால் Orakkadu road, on bus route on bus route. வாடிக்கையாளர்களே, இந்த இடத்திலிருந்து ஜஸ்ட்டு ஒரு இரநூறு இரநூறு மீட்டரில் இடம் விற்பனை. மெயின் ஜஸ்ட் இது நேராக போய் லெஃப்ட்டு திரும்பி அண்ட் ரைட் திரும்பினால், இந்த ரோட்டில் சென்று லெஃப்ட் அண்ட் ரைட்டில் திரும்பினால் ஒரு சதுரடி விலை இரண்டாயிரம் ரூபாய்க்கு மிக அருமையான இடம் விற்பனை. வாகனத்தை பாருங்கள், எத்தனை லாரி செல்கின்றது. மிக மிக மெயினில் இருக்கின்றது. இங்கிருந்து சுமார் இருநூறு மீட்டரில் வாடிக்கையாளர்களே, சோழாவரம் சோழிப்பாளையம் பாலமுருகன் நகர் குடியிருப்பு நலசங்கம் போர்டு உள்ளது. ஜஸ்ட் அப்படியே உள்ள வீடுகளை பாருங்கள். நிறைய வீடுகள், நிறைய வீடுகள். இந்த தெருவில் தான் நமது ப்ராப்பர்ட்டி. இந்த தெருவில் தான் நமது ப்ராப்பர்ட்டி. ஸ்கூல் ஆட்டோ வருகின்றது. ஸ்கூல் மாணவிகள் மாணவர்கள் வருகின்ற ஆட்டோ வருகின்றது. இந்த தெருவில் நமது நான்கு இடங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டை நாம் பார்த்தோம். பாலகுமரன் நகர் இந்த நகரின் பெயர். அருகில் உள்ள வீடுகள், சுற்றிலும் உள்ள வீடுகள்.
வாடிக்கையாளர்களே, மொத்தம் நான்கு இடங்கள் விற்பனைக்குள்ளன. ஃபஸ்ட்டு இது ஒரு இடம், அடுத்தது ஒரு இடம். இந்த இடத்தின் இரண்டு இடத்தின் அளவும் முப் முப் முப்பத்தி மூணு அடி அகலம், முப்பது அடி நீளம், தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட். வாடிக்கையாளர்ல இது மூன்றாவது இடம் மற்றும் நான்காவது இடம். இது வந்து நாற்பத்தி ஒரு அடி ஃப்ரண்டேஜ், முப்பது அடி நீளம், ஆயிரத்தி ஆயிரத்தி இரநூத்தி ஆயிரத்தி இரநூத்தி முப்பது ஸ்கொயர் ஃபீட். வாடிக்கையாளர்களே, நல்ல சைஸ் ரோடு, இருபது அடி ரோடு, South Facing. விலை இரண்டாயிரம் ரூபாய் மட்டுமே. விலை இரண்டாயிரம் ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, முப்பத்தி முப்பத்தி மூணுக்கு முப்பது நல்ல சைஸ் மற்றும் நாற்பத்தி ஒன்றுக்கு முப்பது நல்ல சைஸ். பின்புறம் உள்ளது அனைத்துமே குமரன் நகர் லேஅவுட், குமரன் நகர் லேஅவுட். வாடிக்கையாளர்களே, மிக மிக விலையும் குறைந்த விலை, இரண்டாயிரம் ரூபாய் மட்டுமே. பட்டா லேண்டு. வாடிக்கையாளர்களே, மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.